படிக்கும்போதே நமக்கு பிரமிப்பையும் சிலிர்ப்பையும் ஏற்படுத்தும் மகாபாரதத்தை எழுதுவது அவ்வளவு எளிதானதாக இருக்காது அல்லவா? அதற்காகத்தான் மகாபாரதத்தை எழுதும் முக்கிய பொறுப்பை முழுமுதற் கடவுளான விநாயகரிடம் ஒப்படைத்தார் பிரம்மா. வியாசருக்கு உதவி செய்ய முடிவெடுத்த பிரம்மா முழுமுதற் கடவுளான விநாயகரிடம் வியாசருக்கு உதவி செய்யும்படி வேண்டினார். பிள்ளையாரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். ஆனால் பிள்ளையார்தான் குறும்புக்கார கடவுளாயிற்றே. எனவே அவர் ஒப்புக்கொள்ளும் போதே மனதிற்குள் ஒரு திட்டம் போட்டார். வியாசரால் மகாபாரதத்தை வேகமாக கூற இயலும் என்பதை விநாயகர் நன்கு அறிவார். இருப்பினும் அவரை சோதிக்க எண்ணிய விநாயகர் வினோதமான ஒரு நிபந்தனையை விதித்தார். அதன்படி வியாசர் மகாபாரதத்தை கூறத் தொடங்கியவுடன் நிறுத்தாமல் கூற வேண்டும். விநாயகரின் வேகம் மற்றும் திறமை பற்றி வியாசர் நன்கு அறிவார். தன்னாலும் வேகமாக கதையை கூற இயலும். ஆனால் விநாயகரின் வேகத்திற்கு தன்னால் ஈடு கொடுக்க இயலுமா என்பதை எண்ணி அச்சமுற்றார் வியாசர். அப்பொழுதுதான் அவருக்கு ஒரு யோசனை வந்தது. வியாசர் பிள்ளையாரிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். அதன்படிதான் இடைவெளியில்லாமல் கதையை கூறுவதாகவும், ஆனால் அதன் புரியாமல் பிள்ளையார் எதனையும் எழுதக்கூடாது என்று கூறினார். பிள்ளையாரும் சிரித்துக்கொண்டே அதற்கு சம்மதம் தெரிவித்தார். பின்னர் வியாசர் கூற விநாயகர் வேகமாக எழுதத் தொடங்கினார். எப்பொழுதெல்லாம் ஓய்வு தேவை என்று வியாசர் நினைத்தாரோ புரிந்து கொள்ள மிகவும் கடினமான ஒரு வாக்கியத்தை கூறுவார். கணேசர் அதனை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் நேரத்தில் தனக்கு தேவையான ஓய்வை எடுத்துக்கொண்டார். மேலும் அந்த நேரத்தில் கடினமான வாக்கியங்களை உருவாக்கினார். இருவரும் வேகமாக கதை எழுதத் தொடங்கியவுடன் மற்றொரு பிரச்சனை எழுந்தது. அதுதான் எழுதுகோல் பிரச்சினை. அவர்கள் உபயோகப்படுத்திய எந்த எழுதுகோலும் அவர்கள் இருவரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க இயலவில்லை. எனவே உடைந்து கொண்டே இருந்தது. எழுதுவதை நிறுத்த வேண்டாமென நினைத்த விநாயகர் தன் தந்தங்களில் ஒன்றை உடைத்து எழுதுவதை தொடர்ந்தார். நீங்கள் பார்க்கும் பெரும்பாலான புகைப்படங்களில் விநாயகர் உடைந்த தந்தத்துடன் இருக்க காரணம் இதுதான். விநாயகரின் தந்தம் உடைந்ததற்கு பல காரண கதைகள் இருந்தாலும் இதுவே உண்மையானது என்று பல இதிகாசங்களில் கூறப்பட்டுள்ளது. மென்மேலும் ஆன்மீகம் சார்ந்து தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.